இந்த வீடியோல கோல்டு காயினையும் கோல்டு ஜுவல்லரியும் போட்டுட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு 3 மெத்தட்ல கால்குலேஷன்ஸ் இருக்கு. அது போக 8 கிராம் காயின் போட்டுட்டு எடுக்கிறதுக்கும் கால்குலேஷன்ஸ் இருக்கு. அதுல வந்து இத்தனை மில்லி கிராம் லெஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க, இல்ல 8 கிராம் காயினுக்கு இவ்வளவு அமௌண்ட் லெஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 3 மெத்தட்ல வந்துட்டு லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு இந்த இதுல வந்து கால்குலேஷன்ஸோட பார்க்க. Hi friends, welcome to Gold and Money Savings video. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, gold coin கோல்டு ஜுவல்லரியை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கோல்டு காயினா இருக்கட்டும் கோல்டு ஜுவல்லரியா இருக்கட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு மாத்தணுமா அப்படிங்கறத யோசிச்சுக்கோங்க. கோல்டு காயினுங்கிறப்ப நம்ம யோசிக்க வேண்டாம், அதை மாத்துறதுக்காக தான் நம்ம சேர்த்தே வச்சிருப்போம், இல்ல விற்கிறதுக்காக வச்சிருப்போம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கோல்டு ஜுவல்லரியை நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வந்து 2 பவுன் எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்கன்னா 1.5 பவுன் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். 4 பவுன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கன்னா 3.5 பவுன் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் குறைவா தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அது வந்து பழசை போட்டுட்டு புதுசு எடுக்க போறதுனால அதுக்கு செய்கூலி சேதாரம் போடுவாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா அது வந்து 22 கேரக்டரா இருந்துச்சுன்னா மேபி உங்களுக்கு இவ்வளவு லாஸ் ஆகாது. 18 கேரக்டர் 20 கேரக்டர் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பா லாஸ் ஆகும். அதே மாதிரி இனிமே நீங்க நகைகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்ப எல்லா கடைகள்லயுமே மேக்சிமம் பாத்தீங்கன்னா 22 கேரக்டர் தான் இருக்கு பெரிய பெரிய கடைகள்லாம். குட்டி குட்டி கடைகள்ல ஆனா 18 கேரக்டருமே கிடைக்குது. பட் அதை வந்துட்டு நீங்க எடுக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஒரு 1000 2000 ரூபாய் வந்துட்டு வித்தியாசம் பார்க்காம 22 கேரக்டர் நீங்க எடுத்தீங்கன்னா நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா லாபமா தாங்க இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா 22 கேரக்டர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ அதுதான் பெஸ்ட். ஏன்னா குட்டி குட்டி கடைகள்ல இன்னுமே வித்துட்டு இருக்காங்க. நானே கண்ணால பார்த்திருக்கேன். போன மாசம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம சொர அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மெயின், அதாவது பெரிய பெரிய கடைகள்ல கிடைக்காது. குட்டி கடையில போனீங்கன்னா அந்த கடை அதெல்லாம் வச்சிருப்பாங்க. 18 கேரக்டர் இருக்கான்னு கேட்டேன். 18 கேரக்டர் இருக்கு மேடம், 22 கேரக்டருமே நம்ம கடையில இருக்கு, வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த சின்ன சின்ன ரிங் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது 1 கிராமுக்கு உள்ளது அப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா 18 கேரக்டர்லாம் வச்சிருக்காங்க, 20 கேரக்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்தீங்கன்னா மறுபடியும் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ரொம்பவே லாஸ் ஆகும். ஸோ இருக்கிறதே நமக்கு லாஸ்ல தான் போய் முடியும். நான் சொன்ன மாதிரி அதையும் நீங்க அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப லாஸ் ஆகும். ஸோ அதை மட்டும் நீங்க நோட் பண்ணிட்டு அதெல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்கிட்ட வந்துட்டு நிறைய பேர் கேட்டீங்க, இந்த பேங்கிள் வந்து உங்களோடது வந்து எங்க எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. பேங்கிள் வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில நான் எடுத்தது, சீட்டு போட்டிருந்தப்ப நான் எடுத்தது. ஸோ இந்த பேங்கிளும் இந்த செயின்ல உள்ள அந்த முருகன் டாலரும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில நகை சீட்டு போட்டிருந்தேன், அதுக்காக நான் எடுத்ததுதான் இது. அந்த செயின், அதாவது முருகன் டாலர் போட்டிருக்கிறதோட செயின் வந்து பாத்தீங்கன்னா பீமால எடுத்தது. அப்பதான் பீமால வந்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயின் எடுக்கும் போதுதான் நான் அங்க வந்து பாத்தீங்கன்னா நகை சீட்டு போட ஆரம்பிச்சேன். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸோ அதனால இதுல சொல்லிக்கிறேன். ஸோ இந்த பேங்கிள் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பவுன் வரும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி நான் வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த பேங்கிள் வந்து பாத்தீங்கன்னா 4 பவுன்.
இந்த ஒரு கையில 2 பவுன், இந்த ஒரு கையில 2 பவுன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது. ஸோ அது பல ரீசன்னால எடுத்தேன். அது வீடியோ பழைய வீடியோல பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ நான் போடல, அடகுல தான் இருக்கு. ஸோ இப்போ கால்குலேஷன்ஸ் எப்படியெல்லாம் போடுவாங்க அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இதுல 3 மெத்தட்ல வந்துட்டு நான் கால்குலேஷன்ஸ் சொல்லியிருக்கேன். சதவீதத்திலையும் சொல்லியிருக்கேன், மில்லிகிராம்ல சொல்லியிருக்கேன், அப்புறம் வந்து விலை குறைப்புலையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க வந்துட்டு ஒரு நகையை வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறீங்கன்னா இந்த மெத்தடுகள்லாம் வந்துட்டு ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மாதிரி வந்து செயல்படுத்துவாங்க. ஸோ அதை வந்து நான் 3 மெத்தட்லையுமே கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, 8 கிராம் காயினை கொடுத்துட்டு செயின் எடுக்கணும், அதுக்கு கால்குலேஷன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதுவும் லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா பாருங்க. இல்லைன்னா நான் வந்து அந்த 3 மெத்தட் கால்குலேஷன்ஸ் வரையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ வீடியோ வந்து பாருங்க, உங்களுக்கு அப்பதான் புரியும். ஸோ 8 கிராம் கோல்டு காயினை வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் 3 மெத்தடில் கால்குலேஷன்ஸ் இருக்குது. ஸோ 3 மெத்தடையும் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 8 கிராம் வந்துட்டு எப்பயுமே நீங்கள் கோல்டு காயினை ஒரே கடையில் எடுத்துட்டு அந்த கடையிலே கொண்டு போய் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இதுவுமே லெஸ் பண்ணாமல் 8 கிராமுக்கு 8 கிராமில் நீங்கள் ஜுவல்லரி எடுத்துக்கலாம். அதில் வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வேறு வேறு கடைகளில் இப்போ ஒரு கடையில் எடுத்திருக்கீங்கன்னா அந்த இப்போ பீமாவில் எடுத்திருக்கீங்க, 2 கிராம் எடுத்திருக்கீங்க, மற்றபடி 6 கிராம் வந்துட்டு லலிதா, தங்கமயில் அந்த மாதிரி எடுத்திருக்கீங்க மாற்றி மாற்றி அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு 1%லேருந்து 2% வரையும் லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையுமே நடத்துவாங்க. இது பீமால மட்டும் கிடையாது, லலிதால அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, தங்கமயில அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறீங்க அப்படின்னா ஒரு கடைக்கு 10 கடைக்கு ஏறி இறங்கி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில கடைகள்ல அந்த லெஸ் பண்ணுவேன்னு சொன்னேன்ல, அந்த 1% 2% லெஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைகளையும் கம்மியாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பீமால 1% பண்றாங்க அப்படின்னா தங்கமயில 3% பண்ணுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு இன்னுமே நிறைய லாஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ எங்க கம்மியாக பண்றாங்களோ அங்க நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு ஜுவல்லரியா எடுத்துக்கோங்க. அடுத்த டைம் நீங்க நகை எடுக்கும் போது எந்த நகை கடையில வந்துட்டு கோல்டு காயின் எடுக்கிறீங்களோ அதே கடையிலே கண்டினியூ பண்ணி எடுங்க. அப்படி நீங்க கண்டினியூ பண்ணி ஒரே கடையில கோல்டு காயின் எடுத்து நீங்க சேர்த்து வச்சு ஒரு 2 பவுனோ 3 பவுனோ சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த 3 பவுன் கோல்டு காயினையும் கொடுத்துட்டு அப்படியே நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா 3 பவுனுக்கு எடுத்துட்டு வரலாம். அந்த சில விஷயங்கள் லெஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் பண்ணாம இருப்பாங்க. ஸோ அதனால இனிமே வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஒரே கடையில கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான்லாம் பாத்தீங்கன்னா லலிதால எடுத்திருக்கேன், தங்கமயில எடுத்திருக்கேன், பிரணவ்ல எடுத்திருக்கேன், அப்புறம் வந்து அந்த 3 கடைகள்லையுமே எடுத்திருக்கேன். அது போக பீமால. ஆனா பீமால எடுக்கிறது அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். லலிதால வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாப்பாவோட பர்த்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது, ஒரு 8 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து எடுத்தது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 2 கிராம்லையும் 1 கிராம்லையும் எடுத்தோம். ஸோ 3 கிராம்ல எடுத்தோம். தங்கமயில வந்து என்ன ரீசன்னால போய் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா அப்போ திருவிழா டைம், திருவிழா டைம்ன்றனால ரொம்ப கூட்டமாயிடுச்சு. தங்கமயில் கிட்ட தான் எங்களால் வண்டி நிறுத்த முடியுது. அதுக்கப்புறம் எங்களால் போகவே முடியல. அப்படின்றப்ப 1 கிராம் காயினுக்காக அவ்வளோ தூரம் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு இறங்கி அங்கனக்குள்ள போய் எடுத்தது அந்த மாதிரி. அப்புறம் பிரணவ்ல வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் போட்டதுனால அங்கே போய் எடுத்தோம். ஸோ இந்த 3 கடைகளையும் இந்த ஒரு ரீசனால தான் எடுத்தோம். மற்றபடி இப்போ எல்லாம் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பீமால மட்டும்தான் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம், வேற எங்கேயும் எடுக்கிறது கிடையாது. ஸோ அதுவுமே எனக்கு வந்து தெரிஞ்சதுனால நான் மாற்றிக்கிட்டேன். எனக்கிட்டே இதை தான் சொன்னாங்க, வேற வேற கடையில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 1% 2% கிட்ட லெஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏன்னா நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போனேன். ரீசன்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போனேன். அதாவது அப்போ எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வேற வேற கடையாக இருக்கு மேம், இத்தனை பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அது வந்து திருப்தி ஆகலை, அப்படியே கொண்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நகை காயின் சேர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு கோலாக வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். கோல்டு காயின் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை சக்ஸஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பர்த்டே, என்னோட பர்த்டே, என் பொண்ணோட பர்த்டே, எங்கள் வெட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் நான் இன்னும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் அப்படியே இருக்கேன். ஆனால் கேட்டதுக்கு இந்த மாதிரி வேற வேற கடையில் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே அந்த மாதிரி தான் எடுத்திருப்போம். இப்போ நான் எடுத்திருக்க மாதிரியே நீங்களும் வந்துட்டு ஒரே கடையில் எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்துட்டு கொஞ்சம் லாபமாக மாற்றணும் அப்படின்னு நினச்சா நான் சொன்ன மாதிரி ஒரு கடைக்கு 4-5 கடை ஏறி இறங்க. தங்கமயில விசாரிங்க, லலிதால விசாரிங்க, ஜிஆர்டியில் விசாரிங்க, பீமால விசாரிங்க, ஜோயால்காஸ்ல வேறு, அந்த மாதிரி எல்லா கடைகள்லையும் பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. ஸோ பக்கத்தில் போயிட்டு நீங்கள் விசாரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே பெஸ்ட்டாக இருக்கோ அங்கே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு எந்த கடை பெஸ்ட்டாக இருக்கோ அங்கேயே கோல்டு காயின் வாங்கிட்டு அங்கேயே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. ஸோ 3 மெத்தடில் வந்துட்டு லெஸ் பண்ணுவாங்கங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு சதவீதத்தில் லெஸ் பண்ணுவாங்க. இத்தனை கிராம் இருக்கு, அதுக்கு வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா 8 கிராம் காயின் இருக்கு, அதுல வந்து இத்தனை மில்லி கிராம் லெஸ் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. இல்ல 8 கிராம் காயினுக்கு இவ்வளோ அமௌண்ட் லெஸ் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த 3 மெத்தட்ல வந்துட்டு லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு இந்த இதுல வந்து கால்குலேஷன்ஸோட பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து யாருமே இதுவரை சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ 3 மெத்தட்ல வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்றது எல்லா கடைகள்லையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாருக்குமே இந்த கால்குலேஷன்ஸ் தெரியறது இல்லை. நம்ம வந்துட்டு நார்மலா எக்ஸ்சேஞ்ச்னா பழைய நகையை போட்டு புதிய நகை எடுக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு வரோம். ஆனா அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்றதுலயுமே 3 விதத்துல ஒவ்வொரு கடைகள்லயும் லெஸ் பண்ணுவாங்க. சில சின்ன கடைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அமௌண்ட்டா லெஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. இன்னொரு சில கடைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகள் எல்லாம் 2% லெஸ் பண்றோம், 1% லெஸ் பண்றோம்னு சொல்லிட்டு போயிருவாங்க. சில கடைகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு இவ்வளவு அமௌண்ட் குறைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருவாங்க. ஸோ அதனால 3 விதத்துல வந்துட்டு எக்ஸ்சேஞ்சோட கால்குலேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதை தான் நான் இங்க எழுதி வச்சிருக்கேன். நீங்க கொண்டு போற நகை இப்போ ஒரு பவுன் கொண்டு போறீங்க அப்படின்னா ஒரு பவுனுக்கு 2% குறைக்கிறோம். இல்ல ஒரு பவுன் கொண்டு போறீங்க அப்படின்னா ஒரு பவுனுக்கு இவ்வளோ அமௌண்ட் குறைக்கிறோம். இல்ல ஒரு பவுன் கொண்டு போறீங்க அப்படின்னா அந்த இத்தனை கிராமுக்கு வந்து இத்தனை மில்லி கிராம் குறைக்கிறோம் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம கால்குலேஷன்ஸோட பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சதவீதம். சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொண்டு போற காயின்ஸ் இல்ல ஜுவல்லரி பொறுத்து இருக்கு. 3%, 2%, 1%ன்னு சொல்லுவாங்க.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு 8 கிராம் எடுத்துக்கலாம். இப்போ சதவீதம் பார்த்தீங்கன்னா பழைய நகையோட எடை வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம். தங்கத்தின் விலை இன்னைக்கோட கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6135 ரூபாய். சதவீதம் வந்துட்டு ஒரு 2% குறைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாமே நம்ம எக்ஸாம்பிளுக்கு. ஸோ வந்து கடையை பொறுத்து இருக்கு, ப்ளஸ் நீங்கள் நான் எடுக்கிற கொண்டு போகிற ஜுவல்லரியை பொறுத்து இருக்கு. அதை வந்து நீங்கள் பேஸ் பண்ணிக்கணும். நான் இங்கே 2% போட்டிருக்கனால 2% உங்களுக்கு லெஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்காதீங்க. மேபி நீங்கள் காயின் வந்துட்டு ஒரு 7 கிராம் காயின் ஒரே கடையில் எடுத்திருக்கீங்க, 1 கிராம் மட்டும் வந்துட்டு வேற கடையில் எடுத்திருக்கீங்க அப்படின்னா 1% அந்த மாதிரி அதை டிபெண்ட் பண்ணி இருக்கு. நீங்கள் எடுத்துட்டு போகிற ஜுவல்லரியை பொறுத்து இருக்கு, காயினை பொறுத்து இருக்கு. ஸோ அந்த விதத்துல எக்ஸாம்பிளுக்காக மட்டும்தான் நான் சொல்றேன். இப்போ பழைய நகையோடைய 8 கிராம் ஜுவல்லரியா இருக்கலாம், 8 கிராம் காயினா இருக்கலாம், ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு. அப்படிங்கிற விஷயத்த தங்கத்தோட விலை இன்னைக்கு ரேட்டு தான், சதவீதம் வந்துட்டு 2%ன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணணும் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருது. ஆனா இதை எப்படி மெத்தட்ல நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதுதான் இது. ஸோ 8 கிராம் இன்ட்டு 6135 இன்ட்டு 2%. இந்த மெத்தடை அப்படியே உங்க கால்குலேட்டர்ல இல்லை உங்க மொபைலில் உள்ள கால்குலேட்டர்ல நீங்க போட்டு பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். உங்களுக்கு பர்சன்டேஜ் சிம்பிள் இல்லை அப்படின்னா 2/100 அப்படின்னு போட்டுக்கோங்க. ஸோ 8 கிராமு இன்ட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டு 6135, எவ்வளோ லெஸ் பண்ணுறேன்னு சொன்னது. மேபி உங்ககிட்ட 5%னா நீங்கள் இங்கே 5ன்னு மாற்றிக்கோங்க. ஸோ இன்ட்டு 5 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. இங்கே எனக்கு 2% நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால 2% இந்த பர்சன்டேஜ் சிம்பிளும் போடணும், 2ன்னு மட்டும் போட்டுறக்கூடாது, இந்த பர்சன்டேஜ் சிம்பிளும் போடணும். ஸோ இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 8 கிராமுக்கு எவ்வளோ கழிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். எவ்வளோ கழிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2%க்கு 981 ரூபா 0.6. ஸோ 0.5க்கு மேலே போயிடுச்சுனாலே ஒன்று ஆட் பண்ணணும். ஸோ 982 ரூபா. அப்போ 8 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் இன்ட்டு 6135ன்னு போட்டோம்னா இங்கே போட்டு வச்சிருப்பேன் பாருங்க. 8 கிராம் இன்ட்டு 6100 49,080 ரூபா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 982 ரூபா கழிப்பாங்க. ஸோ இதுதாங்க. இப்போ வந்து நீங்கள் வச்சிருக்க நகையோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 49,080 ரூபானா அதில் 982 ரூபா மட்டும் லெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுதான் பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது. அடுத்த வித்தியாசம் எப்படின்னா, அடுத்து எப்படி ஒரு மெத்தட்ல வந்துட்டு உங்களுக்கு பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா விலை குறைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எடுத்துட்டு வர்ற நகையோட எடையை பொறுத்து இருக்கு. இப்போ நீங்கள் வந்து பழைய தங்கத்தை கொண்டு போறீங்க அப்படின்னா பழைய தங்கத்தோட மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ உங்களோட பழைய தங்கத்தின் மதிப்பு இவ்வளோதாங்க போடுவோம், இவ்வளோ அமௌண்ட்டு குறைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கோட கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6135 ரூபாய். 6135 ரூபாய் அப்படின்ற பட்சத்தில் பழைய தங்கத்தோட மதிப்பு 6000 ரூபான்னு எடுத்துக்கிறோம் ஒரு கிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் 8 கிராம் இன்ட்டு 6000 ரூபாய் பழைய தங்கத்தோட மதிப்பு 48,000 ரூபாய். இன்னைக்கோட கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் இன்ட்டு 6135 ரூபாய். அப்போ 49,080 ரூபா. இது மேலே வரணும், இது கீழே வரணும், கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ லெஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
ஸோ 49,080 ரூபா. இதுலேருந்து இந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 1080 ரூபா. அப்போ உங்களோட நகையோட எடை வந்து 8 கிராம் இருக்குன்ற பட்சத்தில் 8 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் லெஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1080 ரூபா லெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு மெத்தடு. இந்த மெத்தட் இப்போ சொல்லிடுவாங்கல்ல, போனோன்னா நீங்கள் கொண்டு வந்து 8 கிராமுக்கு வந்துட்டு ரேட்டு போட்டு பார்த்ததுல 1080 ரூபா குறையும் அப்படிங்கிறது. அந்த 1080 ரூபா எப்படி குறைச்சாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி தான். அப்போ நீங்கள் ஒரு கிராமுக்கு வந்துட்டு எவ்வளோங்க குறைச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்துட்டு 135 ரூபா குறைச்சிருக்கோம் அப்படின்வாங்க. அப்போ 6135 ரூபா ஒரு கிராம் வந்துட்டு இன்னைக்கு விலை. அதில் வந்துட்டு 135 ரூபா குறைச்சிருக்காங்கன்னா 8 கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 6000 ரூபாய் மாதிரி வருது. அப்போ 8 கிராமுக்கு எவ்வளோ வருது? 48,000 ரூபா வருது. அப்போ 8 கிராமுக்கு நார்மலாக இன்னைக்கு நம்ம எடுக்கிறோம்னா எவ்வளோ வருது? 49,000 ரூபா வருது. ஸோ இதுலேருந்து இது லெஸ் பண்ணால் எவ்வளோ வருது? 1080 ரூபா. அப்போ 8 கிராமுக்கு 1080 ரூபா குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி தான் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது விலையை வந்துட்டு கம்மி பண்ணி சொல்றாங்க அப்படின்னா இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ சில கடைகளில் வந்துட்டு பர்சன்டேஜில் சொல்லுவாங்க, சில கடைகளில் வந்துட்டு உங்களோட பழைய நகைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு குறைச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில கடைகளில் மில்லிகிராமில் வந்துட்டு கழிச்சிருவாங்க. நீங்கள் கொண்டு போகிற தங்கத்தில் இத்தனை மில்லிகிராம் கழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அது எப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அன்றைய தங்கத்தின் விலை, ஸோ இன்னைக்கு கோல்டு ரேட்டு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 6135 ரூபாய். எவ்வளோ கழிக்கிறாங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்கள் கொண்டு வந்து 8 கிராமுக்கு 200 மில்லிகிராம் கழிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அதில் நீங்கள் பேரம் பேசி என்னங்க 200 மில்லிகிராம் கழிக்கிறீங்க, ஒரு 100 கழிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுகிற திறமையை பொறுத்து அது கம்மி பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு 200 மில்லிகிராம் அப்படின்னா நீங்கள் இது என்ன பண்ணணும்னா 6135 இன்ட்டு 0.200 மில்லிகிராம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடணும். இதில் இந்த 0 புள்ளி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதை நீங்கள் போடாமல் போனீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும், 200 கிராம் மாதிரி போயிடும். ஸோ அதனால 0.200 மில்லிகிராம் இப்படி போட்டிங்கன்னா ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு லெஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் வந்துடுது 1227 ரூபாய். ஸோ 200 மில்லிகிராம் உங்களுக்கு லெஸ் பண்ணுறோம், 8 கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 200 மில்லிகிராம் லெஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 200 மில்லிகிராம்னா எப்படி குறைச்சிருப்பாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு குறைச்சிருப்பாங்க, நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்லாம் யோசிக்க வேணாம். நீங்கள் வந்துட்டு அன்னைக்கு கோல்டு ரேட்டு இதில் வந்துட்டு இத்தனை கிராமோட இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கோட கோல்டு ரேட்டு ப்ளஸ் எவ்வளோ உங்களுக்கு சொல்லியிருக்காங்களோ அந்த மில்லிகிராமை போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் வந்துடும். உங்களுக்கான அமௌண்ட் வந்து இவ்வளோ அமௌண்ட் லெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ 1227 ரூபாய் வந்துட்டு 8 கிராமுக்கு வந்துட்டு லெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி தான் 3 மெத்தடில் உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த 3 மெத்தடும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் ஒவ்வொரு கடைகள்லையும் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் வந்து நான் எனக்கு தெரியும்.
ஸோ இது தெரியும், இந்த பர்சன்டேஜ் தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்ததை சொல்லி நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது இந்த மாதிரி மெத்தடை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்க வந்து கால்குலேஷன்ஸ் போடும்போது ஸோ இதெல்லாம் சொல்லிடுவாங்க. பழைய தங்கத்தோட மதிப்பு நமக்கே தெரியும், அதாவது எத்தனை கிராம்ன்றது நமக்கே தெரியும். தங்கத்தோட விலையை வந்து நமக்கு தெரியும், நம்ம எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே கடைக்க போகிறோம் அன்னைக்கு. ஸோ சதவீதம் இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ 2%ன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம போடுற மெத்தட் வந்து 8 கிராம் கொண்டு போயிருக்கோம். அன்னைக்கு தங்கத்தோட விலை 6135, சதவீதம் வந்து 2% லெஸ் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் போட்டால் 982 ரூபா தான் வரணும். மேபி வந்துட்டு 1000 ரூபாய், அந்த 82 ரூபால ஒரு 17 ரூபா 18 ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம், ஏன்னா அவங்களுக்கு என்ன கால்குலேஷன்ஸாக தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் போட்டாங்கன்னா நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நான் இப்படி நீங்கள் சொன்ன அதே மெத்தடில் தான் போட்டிருக்கேன், 982 ரூபா தான் வருது, நீங்கள் எதுக்கு 1000 ரூபாய் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா அப்படியே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வேற ஒரு பில்லை எடுத்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா என்னோட 10 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரி எடுக்கிறதுல எல்லாம் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா கரெக்டான மெத்தடில் நீங்களும் பயன்படுத்தி கேள்வி கேட்டீங்கன்னா அவங்களே மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ கேட்கல அப்படின்னா அந்த 1000 ரூபாங்கிறது 1500 ரூபா கூட போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு தான் கால்குலேஷன்ஸ் தெரியாது, தெரிஞ்சுக்கணுங்க. நகை எடுக்கும் போது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். முக்கியமா நகைக்கு தான் தெரிஞ்சுக்கணும். நகைக்கு வந்துட்டு செய்கூலி சேதாரம் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும், எக்ஸ்சேஞ்ச் கால்குலேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும், எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேரம் பேசுறது எப்படி பேசினா அந்த இடத்துல காரியம் நடக்கும், எந்த ஒரு பர்சன் ஆப்போசிட்ல இருக்கான் அப்படிங்கிறத பார்த்து நம்ம தெரிஞ்சு பேசணும்னா சில விஷயம் நமக்கு சக்சஸ் ஆகும். ஸோ அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் கோல்டு காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக செயின் எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு கால்குலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ 8 கிராமை வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 கிராம் கொண்டு போறீங்க, ஒரே கடையில் எடுத்திருந்தீங்கன்னா அப்படியே எடுத்துப்பாங்க. நான் சொன்ன மாதிரி வேற கடை அப்படின்னா இந்த மாதிரி 1000, 1000க்குள்ள 1500 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துட்டு லெஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எப்படின்றத நான் லாஸ்ட்ல சொல்கிறேன். இப்போ 8 கிராமை நீங்கள் அப்படியே கொண்டு போயிடுறீங்க அப்படின்னா அப்படியே எடுத்துப்பாங்க ஒரே கடையில் எடுத்திருந்தா. ஸோ அந்த 8 கிராம் எடுத்துட்டு நீங்கள் திரும்ப சேம் 8 கிராம் அப்படியே எடுக்கிறீங்க அப்படின்னா 8 கிராம் இன்ட்டு ஒரு செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா 8 கிராம் இன்ட்டு 6135ன்னு சொல்லிட்டு 49,080 ரூபா வரும். நீங்கள் செயின் எடுக்கிறதுனால ஒரு 10% வேஸ்டேஜ் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். மேபி இன்னும் கிராண்டாக எடுக்கிறீங்க, இன்னும் சிம்பிளாக எடுக்கிறீங்கன்னா 6% வரும். கிராண்டாக எடுக்கிறீங்கன்னா ஒரு 15% கிட்ட வரும். ஸோ இது வந்து நீங்கள் எடுக்க போகிற ஜுவல்லரியை பொறுத்து இருக்கு. நான் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு 10% போட்டிருக்கேன். ஸோ 4908 ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 53,988 ரூபா வருது. இதுக்கு வந்து 3% GST 1620 ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 608 ரூபாய் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் நீங்கள் காயினை போட்டுட்டு 8 கிராம் ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு 55,608 ரூபா வருது. ஸோ இதில் நீங்கள் என்ன அமௌண்ட் வந்து பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட்டும் இந்த ஜிஎஸ்டி அமௌண்ட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டையும் சேர்த்தீங்க, 4908ஐயும் 1620ஐயும் சேர்த்தீங்கன்னா 6528. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் 8 கிராம் காயினை கொடுத்துட்டு 8 கிராம் அப்படியே எடுக்கிறதுக்கு, மேபி நீங்கள் கொடுத்த காயினில் வந்துட்டு ஏதாச்சும் இத்தனை பர்சன்டேஜ் லெஸ் பண்ணுறோம், இவ்வளோ அமௌண்ட் லெஸ் பண்ணுறோம், இத்தனை மில்லிகிராம் லெஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு 6528 ரூபாயில ஒரு 1500 ரூபாய் அந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி வரலாம். ஸோ வந்து நீங்கள் ஒரு 8000 ரூபாய் கிட்ட எக்ஸ்ட்ரா கொண்டு போனீங்க அப்படின்னா தாராளமாக 10% உள்ள வேஸ்டேஜ் உள்ள பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ இதுதாங்க, இப்படி தான் வந்து கால்குலேஷன்ஸ் போடுவாங்க. இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.